வணக்கம். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். ரோஸ்கர் மேளா எனப்படும் மத்திய அரசின் மாபெரும் வேலைவாய்ப்பு திருவிழா இன்று நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் நடைபெற்றது. மொத்தம் ஐம்பத்தோராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்த வேலைவாய்ப்பு திருவிழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற பிரதமர் narendramodi பணி நியமன ஆணைகளை வழங்கினார். வேலைவாய்ப்பு திருவிழா காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் பல்வேறு துறைகளில் பணி நியமனம் பெற்றுள்ள இளைஞர்கள் நாட்டிற்கு சேவையாற்றுவதையே குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். தனியார் துறையில் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தை அண்மையில் மத்திய அரசு அங்கீகரித்தது என்றும் இதற்காக பட்ஜெட்டில் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் மூன்றரை கோடி வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வருவதாகவும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் பல்வேறு துறைகள் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் பங்கேற்ற மத்திய அமைச்சர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கினர். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி ரயில்வே, அஞ்சல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தேர்வு செய்யப்பட்ட நூற்று நாற்பத்தி ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றி எழுபத்து மூன்று பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த வேலைவாய்ப்பு திருவிழா மூலம் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களுக்கு மதிப்புமிக்க வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும் இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியுடன் தொடர்புடையது என்றும் கூறினார். புனேயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் முரளிதர் மோகல் மத்திய அரசு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசினார். ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி கடந்த பத்தாண்டுகளில் பதினேழு கோடிக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உற்பத்தி துறை, தகவல் தொழில்நுட்பம், விவசாய துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார். நாகாலாந்து மாநிலம் திமாப்பூரில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வேலைவாய்ப்புகளை பெற்ற இளைஞர்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் சேவையாக இதை பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். சென்னை ஐ சி எஃப் அம்பேத்கர் அரங்கில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் பங்கேற்ற மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நமது வலிமையான இளைஞர் சக்தி இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என தெரிவித்தார். அரசு பணியில் சேரும் இளைஞர்கள் தங்களுக்கு வேலை கிடைத்துவிட்டது என்று மட்டும் கருதாமல் நமது நாட்டை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவாக மாற்றும் கடமையுடன் பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi வாக்குறுதி அளித்தபடி ஒரு வருடத்திற்குள் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது எனவும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற தாங்கள் பாடுபட்டு வருவதாகவும் கூறினார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் முடிவே இறுதியானது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்பு திருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணி சுக்குநூறாக உடையப்போவதாகவும் விமர்சித்தார். காவல் நிலையத்தில் நிகழ்ந்த அஜித்குமார் மரணம் போன்ற சம்பவங்கள் காவல்துறையின் தோல்வியையும் திமுக அரசின் தோல்வியையும் காட்டுவதாக உள்ளதாக இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் உள்ளிட்ட ராணுவ நடவடிக்கைகள் மூலம் பயங்கரவாதத்திற்கு இந்தியா வலுவான பதிலடியை வழங்கியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கேரளாவில் பாஜக மாநில தலைமை அலுவலகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் இன்று திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து புத்தரிகண்டம் மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஊழலில்லாத நிர்வாகம், அனைவருக்கும் அரசு திட்டங்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சித் திட்டங்கள் உள்ளிட்ட பிரதமரின் மூன்று முக்கிய தொலைநோக்கு பார்வைகள் கேரளாவின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக உள்ளதாக தெரிவித்தார். வழக்கு விசாரணையில் காலதாமதம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களை நமது சட்ட அமைப்பு எதிர்கொண்டு வருவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள நல்சார் சட்ட பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய அளவிற்கு நமது சட்ட நடைமுறைகள் சீர்கெட்டுப் போயுள்ளதாக தெரிவித்தார். சில வழக்குகளில் விசாரணை பத்து ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதாகவும் தண்டனை பெற்று சிறையில் பல ஆண்டுகள் இருந்தவர் பின்னர் நிரபராதி என கண்டறியப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை உட்பட மராட்டிய ராணுவ நிலப்பரப்புகளுக்கு யுனெஸ்கோ பாரம்பரிய அங்கீகாரம் கிடைத்திருப்பதற்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார்.
புதுக்கோட்டை ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவமனை நுழைவு வாயிலில் கூடிய அக்கட்சியின் தொண்டர்கள் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நிலப்பரப்பில் பனிரெண்டு முக்கிய கோட்டைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அதில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும் ஒரு கோட்டை தமிழகத்திலும் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
மருத்துவர்களின் பற்றாக்குறையை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கும் நோயாளிகளின் உறவினர்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
இந்த ராணுவ நிலப்பரப்புகளுக்கு கிடைத்துள்ள அங்கீகாரம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் உற்சாகம் அடையச் செய்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மராட்டிய பேரரசர்கள் தங்களது நல்லாட்சி, ராணுவ வலிமை, கலாச்சார பெருமிதம் மற்றும் சமூக நலன் சார்ந்த விஷயங்கள் குறித்து அறியப்பட்டவர்கள் என்றும் அநீதிக்கு தலைவணங்க மறுக்கும் தங்களது உயரிய கோட்பாட்டால் நாட்டு மக்களுக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இருபத்தி மூன்று வயது இளம்பெண் ஜெயலட்சுமி உயிரிழந்தார். மருத்துவர்களின் அலட்சியமே இளம்பெண்ணின் உயிரிழப்பிற்கு காரணம் என குற்றஞ்சாட்டிய ஜெயலட்சுமியின் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர்.
மராட்டிய ராணுவ நிலப்பரப்புகளுக்கு உலக பாரம்பரிய சின்னமான
உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என
செஞ்சிக்கோட்டையை புராதன சின்னமாக யுனெஸ்கோ அமைப்பு அறிவித்துள்ளது பெருமைக்குரியது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மராட்டிய மன்னர்களின் காலத்தில் அமைக்கப்பட்ட இந்தியாவில் உள்ள இராணுவ தளங்களை புராதன சின்னமாக யுனெஸ்கோ அமைப்பு அறிவித்துள்ளதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை உட்பட இந்த பனிரெண்டு இராணுவ தளங்களும் இந்திய மன்னர்களின் இராணுவ வலிமையையும் போர்க்கால யுக்திகளையும் வெளிப்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாமன்னர் சத்ரபதி சிவாஜி காலத்தில் அமைக்கப்பட்ட இராணுவ தளங்கள் புராதன சின்னங்களாக அறிவிக்கப்பட்டது தேசத்தின் பெருமைக்குரிய நிகழ்வுகளில் ஒன்றாகும் என அவர் தெரிவித்துள்ளார். செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ சின்னம் என்ற அங்கீகாரம் கிடைத்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சோழர் கோயில்கள், மாமல்லபுரம், நீலகிரி மலை ரயில், மேற்கு தொடர்ச்சி மலை ஆகியவற்றின் வரிசையில் தமிழ்நாட்டிலிருந்து கம்பீரமான செஞ்சிமலை கோட்டை யுனெஸ்கோ சின்ன பட்டியலில் தற்போது இணைந்துள்ளதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டுக்கும் அதன் நிலைத்த பண்பாட்டு மரபுக்கும் பெருமித தருணமாக இது அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பூரணாங்குப்பத்தின் விவசாயிகள் தொழிலதிபர்களுடன் கலந்துரையாடிய அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்தார். தமிழகத்தில் நடைபெறும் தவறுகளை சுட்டிக்காட்டும் அதிமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இணைந்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற இருநூறு கோடி ரூபாய் மோசடியை கண்டித்து பாஜக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் அனைத்து வகைகளிலும் தமிழகத்தில் ஊழல் ஆட்சி நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்து வந்த பள்ளி வகுப்பறை அமைப்பில் தற்போது மாற்றம் செய்யப்பட உள்ளது. இதன்படி பள்ளிகளில் இனி கடைசி பெஞ்ச் கிடையாது. அதற்கு பதிலாக பாவடிவில் மாணவர்களின் இருக்கைகளை மாற்றி அமைக்க பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. அண்மையில் கேரளாவில் அரசு பள்ளி ஒன்றில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பா வடிவ முறைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததால் தமிழகத்திலும் கடைசி பெஞ்ச் முறை ஒழிக்கப்பட்டு பா வடிவ இருக்கை முறை அமலுக்கு வருகிறது. அனைவரும் சமம் என்பதை பள்ளியிலேயே மாணவர்களுக்கு தெரிவிக்கும் வகையில் பா வடிவில் இருக்கைகள் மாற்றப்படும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பள்ளி வகுப்பறைகளில் முன்வரிசை பின்வரிசை என்ற பாகுபாட்டை தவிர்க்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். பரிசோதனை முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த பாவடிவ இருக்கை அமைப்பின் சாதக பாதகங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு அனைத்து வகுப்பறைகளிலும் பின்பற்றுவது குறித்து முடிவெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் அருகே ஊரணி குளத்தில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் இறந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அருகே உள்ள மருதகுடி கிராமத்தில் உள்ள ஊரணி குளத்தில் குளிக்க சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த மாதவன், பாலமுருகன், ஜஸ்வந்த் ஆகிய சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து வல்லம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மூன்று சிறுவர்களின் உயிரிழப்பிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா மூன்று லட்சம் ரூபாய் வழங்கிட உத்தரவிட்டுள்ளார். விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் ககன்யான் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் நடைபெற்ற அறிவியல் பேரவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் இந்த திட்டம் குறித்து ஆய்வு நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த திட்டத்திற்காக தற்போது இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ககன்யான் திட்டத்தை கருத்தில் கொண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அவரது அனுபவங்கள் இந்த திட்டத்திற்கு பெரும் உதவியாக இருக்கும் என்றும் இஸ்ரோ தலைவர் குறிப்பிட்டார். விஏஓ, இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட குரூப் நான்கு பதவிகளுக்கு பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு இன்று மாநிலம் முழுவதும் நடைபெற்றது. டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த தேர்வுக்கு மொத்தம் பதிமூன்று லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதற்கென சென்னையில் மட்டும் முன்னூற்றி பதினோரு தேர்வு மையங்களும் பிற மாவட்டங்களில் முன்னூற்று பதினான்கு தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டிருந்தன.
டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் இன்னும் மூன்று மாதங்களுக்குள் வெளியிடப்படும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் பிரபாகர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள தேர்வு மையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது குரூப் நான்கு தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக வெளியான தகவலை அவர் திட்டவட்டமாக மறுத்தார். இந்த தேர்வின் முடிவுகள் இன்னும் மூன்று மாதங்களுக்குள் வெளியிடப்படும் எனவும் விரைவில் பத்தாயிரம் காலி பணியிடங்களுக்கு ஆட்களை நியமிப்பதற்கான தேர்வு நடைபெறவுள்ளதாகவும் பிரபாகர் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்த செய்திக்குறிப்பை காண்போம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றுலாத்தலமாக உள்ள செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை தற்பொழுது பெற்றுள்ளது. பதிமூணாம் நூற்றாண்டு கட்டப்பட்ட செஞ்சிக்கோட்டை பல மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி ஆட்சி செய்தபோது பதினோரு பன்னிரண்டு கோட்டைகளில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரத்தில் இருந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு செஞ்சிக்கோட்டையை மராட்டிய மன்னர்களால் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வரை ஆட்சி செய்யப்பட்டது. அப்பொழுது செஞ்சிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு மராட்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தனர். தென்னிந்தியாவில் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் உள்ள இந்த செஞ்சிக்கோட்டை தற்பொழுது தொல்லியல் துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் பரிந்துரை பேரில் யுனெஸ்கோ புராதன சின்னமாக அறிவித்துள்ளது. இது மக்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து வரலாற்று ஆய்வாளர் திரு செங்குட்டுவன் கூறுகையில்,
பனிரெண்டு கோட்டைகளில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிராவிலும், பனிரெண்டாவதாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே கோட்டை செஞ்சி கோட்டை தான். இப்போ இந்த பனிரெண்டு கோட்டைகளையும் யுனெஸ்கோ அமைப்பு உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இணைத்திருக்கிறார்கள், அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதற்கு முன்முயற்சி எடுத்த மத்திய அரசாங்கத்திற்கு, இந்திய அரசாங்கத்திற்கு நாம் பெரிதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். உண்மையிலே இதன் பிறகு செஞ்சியில் மட்டுமல்ல தமிழ்நாட்டின் பல்வேறு வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
மேலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டிடக்கலை, உணவு சேமிப்பு, ஆயுதம் சேமிப்பு, கலாச்சாரங்கள் ஆகியவற்றை பறைசாற்றும் வகையில் இந்த செஞ்சிக்கோட்டையில் பல சின்னங்கள் உள்ளன.
இருக்கக்கூடிய கல்யாண மகால், அங்க இருக்கக்கூடிய நெற்களஞ்சியம், இழுவை பாலம், இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்திலேயே வந்து நம்முடைய முன்னோர்கள் பொறியியல் நுட்பத்துல எந்த அளவுக்கு உயர்ந்து இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு வியக்க வைக்குது.
சமணர்கள், சைவர்கள் என வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் வாழ்ந்த இந்த விழுப்புரம் மாவட்ட மண்ணில் இந்த சிறப்பு கிடைத்தது வரவேற்கத்தக்கது.
இதனை வளப்படுத்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வணிகர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் தமிழக அரசு அவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வளப்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.
அது மட்டுமல்ல, இப்போ யுனெஸ்கோ அறிவிச்சிருந்தாலும் கூட இதற்கு மேலும் செஞ்சி கோட்டையும் அது சுற்றுப்புறங்களையும் தமிழ்நாட்டில் உள்ள வரலாற்று சின்னங்களையும் மேம்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கும் இருக்கிறது. அவர்கள் அதை மேம்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆறு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய அரசு சுற்றுலா மாளிகையை மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பூம்புகார் சட்டப்பேரவை உறுப்பினர் நிவேதா முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ள இந்த புதிய சுற்றுலா மாளிகையில் எட்டு படுக்கை அறைகள், கழிவறைகள், சமையல் அறைகள், சேமிப்பு அறை மற்றும் மின்சாதன அறை உள்ளிட்ட வசதிகள் இடம்பெற்றுள்ளன. சென்னை திருவிக நகரில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள குழந்தைகள் நல மைய கட்டடத்தை மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவருமான சேகர்பாபு திறந்து வைத்தார். இது தவிர சந்திரயோகி சமாதி சாலையில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள உடற்பயிற்சி கூடம், பல்நோக்கு மைய கட்டடம் உள்ளிட்டவைகளையும் அமைச்சர் சேகர்பாபு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் சென்னை மேயர் பிரியா, மத்திய வட்டார துணை ஆணையர் கௌஷிக், மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உள்ளிட்ட இந்தியாவின் கடற்கரைகளையும் மீனவர்களின் வாழ்வாதாரங்களையும் பாதுகாக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடும் என்று அக்கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் எம் ஏ பேபி உறுதியளித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மீனவர் சங்க பிரதிநிதிகள் சந்தித்தனர். இவர்களிடம் கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டு ஆலோசனைகள் வழங்கிய எம் ஏ பேபி, மலைவாழ் மக்களை பாதுகாக்க வன பாதுகாப்பு சட்டம் இருப்பது போல் மீனவர்களை பாதுகாக்க கடல் பாதுகாப்பு சட்டம் கொண்டுவர மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடி வருவதாக தெரிவித்தார். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளிடம் பிரீமியம் பெற்று தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அதிக லாபம் ஈட்டுவதால் இதற்கு தடை விதித்து அரசே ஏற்று நடத்த முன்வர வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற அக்கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் பாலியல் வன்முறை, புழக்கத்தில் இருக்கும் போதை பழக்கம் உள்ளிட்ட சமூக விரோத செயல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநில கட்டுப்பாட்டு குழு செயலாளர் ஜி பழனிசாமி, முன்னாள் எம் எல் ஏ பத்மாவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தால் அமைச்சரவையில் காங்கிரஸ் பங்கேற்பது குறித்து அகில இந்திய காங்கிரஸ் மேலிடம் முடிவு எடுக்கும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு குறித்து மேலிடத்திடம் விளக்கி கூறுவோம் என்றும் கூட்டணி குறித்து மேலிடம்தான் முடிவை அறிவிக்கும் என்றும் குறிப்பிட்டார். விரைவில் இரண்டு லட்சம் கிராம உறுப்பினர்கள் அறிமுக கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
கிராமம் கிராமமாக சென்று மக்களின் கோரிக்கைகளை கேட்டு நிறைவேற்றிக் கொடுக்க முன்வருமாறு பாமக தொண்டர்களுக்கு அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ளார். பாமகவின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவையொட்டி அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அக்கட்சியின் சாதனைகள் பலவற்றை சுட்டிக்காட்டியுள்ளார். தொன்னூற்றி ஐந்தாயிரம் கிராமங்களுக்கு நடந்தே சென்று மக்களை சந்தித்துள்ளதை நினைவு கூர்ந்துள்ள ராமதாஸ், குறைந்தபட்சம் தொன்னூற்றி ஐந்து கிராமங்களுக்காவது சென்று மக்களை சந்திக்குமாறு நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். போர்க்குணமுள்ள சிங்கத்தின் கால்களும் பழுதுபடாது, அதன் சீற்றமும் குறையாது என்றும் மக்களுக்காக கொடுக்கும் அதன் கர்ஜனையும் மாறாது என்றும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் தேர்தலில் திமுக அறுதி பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். அதிமுக குறித்தோ எம்ஜிஆர் ஜெயலலிதா குறித்தோ தாம் எதுவும் கூறவில்லை என்றும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது அரசியல் பிழை என மட்டுமே கூறியதாகவும் வைகோ விளக்கம் அளித்தார். மகளிருக்கு எதிரான குற்றச்சம்பவங்களில் காவல்துறை சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுத்தால் நீதிமன்றங்களுக்கு வராமலேயே பெரும்பாலான குற்றங்களை தடுக்க முடியும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்துரையன் வேதனை தெரிவித்துள்ளார். சேலம் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இதுபோன்ற தருணங்களில் வழக்கறிஞர்கள் தங்களது பங்களிப்பை சிறப்பான முறையில் செய்ய முன்வர வேண்டும் என அறிவுறுத்தினார். நீதித்துறையின் மாண்பையும் கண்ணியத்தையும் காப்பதுடன் தொழில் பக்தியுடன் பணியாற்றுமாறு வழக்கறிஞர்களை நீதிபதி இளந்துரையன் கேட்டுக்கொண்டார். கிராமப்புறங்களில் உள்கட்டமைப்பு மேம்பாடு, நுண்நிதி மற்றும் கிராமப்புற தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி நடவடிக்கைகளுக்கு நபார்டு வங்கி பெரிதும் துணை புரிவதாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நபார்டு வங்கியின் தலைமை அதிகாரி ஆனந்த் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கியின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மத்திய அரசின் சார்பில் நிதித்துறை செயலாளர் மற்றும் சேவைகள் அதிகாரி நாகராஜு, தமிழக அரசு சார்பில் தலைமை செயலாளர் முருகானந்தம், நபார்டு வங்கியின் துணை நிர்வாக இயக்குநர் ராவத், நபார்டு வங்கியின் தலைவர் ஷாஜி கேவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை திருமலா பால் நிறுவனத்தின் நாற்பது கோடி ரூபாய் மோசடி விவகாரம் தொடர்பாக அந்நிறுவனத்தின் மேலாளர் நவீன் தற்கொலை வழக்கில் யார் தவறு செய்திருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். நவீன் விவகாரம் குறித்து மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை நடத்தி வரும் சூழலில் கொளத்தூர் காவல்துறை துணை ஆணையர் பாண்டியராஜன் விசாரணை நடத்தியது தவறு என்றார். மேற்கு சரக காவல்துறை இணை ஆணையர் நிஷா மிட்டலின் விசாரணை அறிக்கைக்கு பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை பாயும் என்று அருண் எச்சரித்தார். புதுக்கோட்டை ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவமனை நுழைவு வாயிலில் கூடிய அக்கட்சியின் தொண்டர்கள் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். மருத்துவர்களின் பற்றாக்குறையை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கும் நோயாளிகளின் உறவினர்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இருபத்தி மூன்று வயது இளம்பெண் ஜெயலட்சுமி உயிரிழந்தார். மருத்துவர்களின் அலட்சியமே இளம்பெண்ணின் உயிரிழப்பிற்கு காரணம் என குற்றஞ்சாட்டிய ஜெயலட்சுமியின் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததால் சில மணி நேர போராட்டத்தை கைவிட்டு ஜெயலட்சுமியின் உறவினர்கள் கலைந்து சென்றனர். செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ நிறுவனம் அங்கீகரித்து வெளியிட்ட அறிவிப்பு செய்தி வெளியானதும் உள்ளூர் மக்கள் இனிப்புகளை விநியோகித்தும் ஒருவருக்கொருவர் தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மராத்திய மன்னர் சத்ரபதி சிவாஜி இந்த பகுதியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ததாக வரலாற்று சுவடுகள் கூறுகின்றன. பட்டாசு வெடித்து இனிப்பு விநியோகித்த இளைஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடன் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தானும் கலந்து கொண்டு தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். வெளிமாநிலத்திலிருந்து இருபத்தி ஐந்து கிலோ கஞ்சாவை கடத்தி வந்ததாக வடமாநில இளைஞர்கள் மூன்று பேர் திருத்தணி அருகே கைது செய்யப்பட்டனர். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பொன்பாடி என்ற இடத்தில் பேருந்துகளை வழிமறித்து சோதனை நடத்திய போது பிடிபட்ட கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். விசாரணைக்கு பின் திருத்தணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட இவர்கள் மூவரும் சென்னை புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். திருவண்ணாமலையில் கூட்டுறவு கடன் சங்கத்தில் விவசாயிகள் வாங்கிய கடனுக்கு பணத்தை செலுத்திய பின் நகைகளை திருப்பித் தராத அரசு அதிகாரிகளை கண்டித்து தரையில் உருண்டு விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கலசப்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நகைகளை அடகு வைத்து வாங்கிய கடனை விவசாயிகள் திருப்பிக் கொடுத்துவிட்டனர். இந்த சங்கத்தின் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் ஐம்பத்தி ஐந்து விவசாயிகளுக்கு சொந்தமான இரண்டரை கிலோ தங்கத்தை கையாடல் செய்துவிட்டு தப்பிவிட்டதாகவும் இவருக்கு கூட்டுறவுத்துறையின் உயர் பொறுப்பில் இருக்கும் அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்களை காட்டு யானைகள் அவ்வப்போது மறிப்பதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். இதுபோன்ற ஒரு சம்பவம் ஆசனூர் அருகே அரேபாளையம் பிரிவில் நிகழ்ந்தது. சாலையில் நடமாடிய காட்டு யானை கடும் போராட்டத்திற்கு பின் வனப்பகுதிக்குள் விரட்டி அடிக்கப்பட்டதை தொடர்ந்து வாகன ஓட்டிகள் நிம்மதி அடைந்தனர். திருச்சி ஈரோடு பயணிகள் ரயில் புறப்படும் நேரம் மாற்றப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஈரோட்டிலிருந்து மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து இருபது மணிக்கு ஜோலார்பேட்டை செல்லும் பயணிகள் ரயில் அதற்கு மாற்றாக ஈரோட்டிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து பதினைந்து மணிக்கு ஜோலார்பேட்டை சென்றடையும். இதேபோல் திருச்சியிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு ஈரோடு செல்லும் பயணிகள் ரயில் அதற்கு மாற்றாக திருச்சியிலிருந்து மாலை மூன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு ஈரோடு செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே பெய்ததால் விடுமுறை நாளான இன்றும் நாளையும் மகிழ்ச்சியாக கொண்டாட குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. குற்றாலத்தில் தற்போது சீசன் களை கட்டியுள்ளது. அனைத்து அருவிகளிலும் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் நாளை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை சிறப்பாக கொண்டாட குற்றாலத்தில் காத்திருக்கிறார்கள்.
சென்னை ஆவடி அருகே மத்திய அரசின் படைக்கல உடை தொழிற்சாலை வளாகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சக்தி விநாயகர் லட்சுமி நாராயண கோவிலின் முதலாம் ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் படைக்கல உடை தொழிற்சாலை பொது மேலாளர் பி எஸ் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விநாயகருக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் செய்யப்பட்டது. முடிவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று மட்டும் பதினைந்து இடங்களில் வெயில் சதமடித்தது. மதுரை விமான நிலையத்தில் நூற்றி ஆறு புள்ளி ஏழு டிகிரியாக வெப்பம் பதிவானதாக கூறியுள்ள வானிலை மையம் மதுரை, திருச்சி, வேலூர், ஈரோடு, மீனம்பாக்கம், புதுச்சேரி, பாளையங்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் வெயில் சதத்தை தாண்டியதாக தெரிவித்துள்ளது. இன்னும் சில நாட்களுக்கு வெப்பம் அதிகமாகவே இருக்கும். எனவே வெயில் சுட்டரிப்பதால் வீட்டை விட்டு வெளியே செல்பவர்கள் முடிந்த அளவு தவிர்க்குமாறு வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் விசா கட்டணத்தை இரண்டரை மடங்கு உயர்த்தி அந்நாட்டின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் காரணமாக அமெரிக்காவுக்கு செல்லும் மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட அனைவரும் பாதிக்கப்படுவர். இந்த கட்டணம் பி ஒன்று, பி இரண்டு, எஃப் மற்றும் எம், ஹெச் ஒன்று பி, ஜே ஆகியவற்றுக்கு பொருந்தும். அதே நேரம் ஏ மற்றும் ஜி பிரிவுகளில் உள்ள விசாக்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு துறை ஊழியர்களை அதிரடியாக பணிநீக்கம் செய்து அந்நாட்டின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்று அதிபராக மீண்டும் பொறுப்பேற்ற ட்ரம்ப் உலகின் பல நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்பு மூலம் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து வருகிறார். இப்போது உள்ளூர் மக்களுக்கும் ட்ரம்ப் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இதன்படி அமெரிக்க வெளியுறவுத்துறையில் பணியாற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் இருநூற்று நாற்பத்தி ஆறு பேர் வெளிநாட்டு சேவைத்துறையில் பணியாற்றிய ஊழியர்கள் என தெரிய வந்துள்ளது. யுக்ரைன் மீது கிட்டத்தட்ட அறுநூறு ட்ரோன்கள் மற்றும் இருபத்தி ஆறு ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியது. அந்நாட்டின் லிவிவ், லுட்ஸ்க் மற்றும் செர்னிவட்சி உள்ளிட்ட நகரங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் உக்ரைனுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. பல கட்டடங்கள் இடித்து தரமட்டமாயின. ரஷ்ய தாக்குதலில் காயமடைந்த உக்ரைன் மக்கள் மீட்கப்பட்டு உள்ளூர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாதத்தில் ரஷ்யா அரங்கேற்றிய நான்காவது மிகப்பெரிய தாக்குதல் இது என்று யுக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் படைகளை குறிவைத்து ஆபரேஷன் பாம் என்ற பெயரில் எண்பத்தி நான்கு இடங்களில் பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி நடத்தியுள்ள தாக்குதல் முடிவுக்கு வந்துள்ளது. பாகிஸ்தானின் வளமிக்க பகுதியான பலூச்சிஸ்தான் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக கூறி பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி என்ற ஆயுதம் தாங்கிய குழு அந்நாட்டு படைக்கு எதிராக போராடி வருகிறது. ஆபரேஷன் பாம் என்ற பெயரில் இந்த குழு கடந்த இரண்டு நாட்களாக பெரும் தாக்குதல் சம்பவங்களை அரங்கேற்றியது. ஏழு மொபைல் கோபுரங்கள், ஒரு அரசு பேருந்து, உள்ளூர் வங்கி உள்ளிட்ட சேதங்களுக்கு பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளதாக தி பலூச்சிஸ்தான் போஸ்ட் என்ற உள்ளூர் நாளிதழ் தெரிவித்துள்ளது.
டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இங்கிலாந்துக்கு எதிராக அதிக சிக்சர்கள் அடித்த வீரர் என்ற பெருமையை பெற்றிருந்த விவியன் ரிச்சர்ட்ஸின் மாபெரும் சாதனையை இந்திய வீரர் ரிஷப் பந்த் முறியடித்து புதிய சாதனை படைத்துள்ளார். விவியன் ரிச்சர்ட் முப்பத்தி நான்கு சிக்சர்கள் அடித்திருந்தார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பங்கேற்றுள்ள ரிஷப் பந்த் முப்பத்தி ஆறு சிக்சர்களுடன் இந்த சாதனையை முறியடித்தார். டிம் சவுதி முப்பது சிக்சர்களுடன் மூன்றாவது இடத்திலும், ஜெய்ஸ்வால் இருபத்தி ஏழு சிக்சர்களுடன் நான்காவது இடத்திலும் உள்ளனர். இந்த சாதனை பட்டியலில் இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் இருபத்தி ஆறு சிக்சர்களுடன் ஐந்தாவது இடம் வகிக்கிறார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நிதானமாக ஆடி ரன்களை குவித்து வருகிறது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் மூன்றாவது நாளான இன்று மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களுடன் தொடர்ந்து விளையாடி வரும் இந்திய அணி சற்று முன்பு வரை முதல் இன்னிங்ஸில் நூற்றி எட்டு ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று எழுபத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. முன்னணி வீரர் ரிஷப் பந்த் எழுபத்தி நான்கு ரன்னில் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆக சிறிது நேரத்திலேயே கே எல் ராகுல் சதமடித்த நிலையில் வெளியேறினார். முன்னணி வீரர் ரவீந்திர ஜடேஜா எழுபத்தி இரண்டு ரன் குவித்தார். இங்கிலாந்து அணியின் பென் ஸ்டோக்ஸ் இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பதினோரு ரன்கள் பின்தங்கியுள்ளது. முன்னதாக இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்தது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றியுடன் சமநிலையில் உள்ளன. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் போலந்து வீராங்கனை இகா ஸ்வியாடெக் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். லண்டனில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் அமண்டா அனிசிமோவாவை எதிர்கொண்டு ஆடிய ஸ்வியாடெக் ஆறுக்கு பூஜ்ஜியம் ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இது அவரது ஆறாவது கிராண்ட்ஸ்லாம் பட்டமாகும். விம்பிள்டன் சாம்பியன் பட்டத்தை முதல் முறையாக அவர் வென்றுள்ளார். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடரில் பட்டம் வென்றுள்ள ஸ்வியாடெக்கு இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் நெதர்லாந்தின் செம் வர்பிக், செக் குடியரசின் கேட்டரினா சினியாகோவா இணை பிரிட்டனின் ஜோ சாலிஸ்பரி, பிரேசிலின் லூயிஸ்டா செஃபானி இணையுடன் மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் வெர்விக் சினியாகோவா இணை ஏழுக்கு ஆறு ஏழுக்கு ஆறு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இந்நிலையில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இங்கிலாந்து இணை சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. ஆஸ்திரேலியாவின் ரிங்கி ஹிஜிகாட்டா, நெதர்லாந்தின் டேவிட் பெல் இணையை எதிர்கொண்ட இங்கிலாந்தின் லாய்ட் கிளாஸ்புல், ஜூலியன் கேஷ் இணை ஆறுக்கு இரண்டு ஏழுக்கு ஆறு என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தியது. நாளை நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இத்தாலியின் ஜானிக் சின்னர் தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் அல்காராசுடன் பலப்பரீட்சையில் ஈடுபடுகிறார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.